அனலும் தணல்னா உன்னுடைய எண்ணங்கள் உனக்கு ஆக்ரோஷமாக இருந்து உன்னுடைய மனதும் ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்ததுன்னா அந்த நேரத்தில் வராகியோட ரூபத்தை நல்லா அனுபவ ரீதியாக பார்க்கலாம். நம்மளுடைய உடம்பை சுற்றி 3 ஆராஸ் இருக்குது. அதுக்குன்னு ஒரு கேமரா இருக்குது. அந்த கேமராவில் பார்த்தா நம்மளுடைய வேவ்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியும். அது இல்லாத சயின்ஸ் என்ன சொல்லுது, சிட்ரிக் ஆசிட். சிட்ரிக் ஆசிட் இன்னும் கண்ணு தெரியாத இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சொட்டு இப்போ எலுமிச்சை பழத்தை போட்டிங்கனாவே கண்ணு பளிச்சுன்னு தெரியும். அடுத்தவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு இல்லாமல் உங்களை நீங்கள் பாதுகாப்பதற்கு எந்த நெறிமுறைகள் உங்களை வழிபடுத்துமோ அந்த வழிபடுத்துகின்ற நெறிமுறையை ஃபாலோ பண்ணால் இந்த வராகி அம்மனுடைய பரிபூரண ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக விநாயகர், முருகர், வராகி அம்மனை நீங்கள் மனதில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல 5 தலைமுறைகளாக ஜோதிடம் பார்க்கக்கூடிய 50 ஆண்டு காலம் அனுபவம் மிக்க சித்த யோகி பேரம்பளவாணன் ஐயா தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா. வாழ்க.
ஐயா, பொதுவா வந்துட்டு இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் முள்ளங்கி வந்து உணவுல சேர்த்துக்க மாட்டாங்க. அது வந்து அசைவத்துக்கு சமம், அதனால சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனாலங்க ஐயா?
ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சைவம் அசைவம் என்பதை நம்ம சரீரம் அசைவம், நம்ம பேசுகிற வார்த்தை சைவம்.
ம்
நம்மளுடைய வார்த்தை சுத்தமாக இருக்கும்போது, நம்மளுடைய எண்ணங்கள் சுத்தமாகும்போது, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் சுத்தமாகும்போது எல்லாமே சைவமாக மாறுகிறது. மனதில் ஒன்று நினைத்து செயல்படும்போது மாறுபடும்போது சுத்தமும் அசுத்தமாகுது.
ம்
அப்படிப்பட்ட சூழலில் சொல்லும்பொழுது இது வராகி அம்மன் என்பது என்னன்னா இயற்கையுடைய அனலும் தணலும் சார்ந்த ஒரு அதோடு சேர்ந்து அன்பும் சார்ந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அம்பாள் தான் வராகி அம்மன்.
ம்
அனலும் தணல்னா உன்னுடைய எண்ணங்கள் உனக்கு ஆக்ரோஷமாக இருந்து உன்னுடைய மனதும் ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்ததுன்னா அந்த நேரத்தில் வராகியோட ரூபத்தை நல்லா அனுபவ ரீதியாக பார்க்கலாம். ஏன்னு கேட்டால் சாந்த ரூபமாக இருக்கவங்க ரொம்ப அன்பாக இருப்பாங்க. எந்த ஒரு பொருளையும் உள்ளிருந்து எடுத்து அதை அனுபவிக்கக்கூடிய தன்மை வாய்ந்த அந்த வராகி அம்மனுடைய அருள் பெற்ற அனைத்து ஜீவராசிகளும் சைவம் அசைவம் என்ற ஒரு வார்த்தையை நடைமுறை காலத்தில் அவரவர்கள் இன்னைக்கு வைத்தியங்கள்லாம் மாறி போயிருக்கு. ஏன்னு கேட்டால் அன்று சித்த வைத்தியம் சும்மா கையை பிடித்து நாடி பிடித்து பார்த்து இதை சாப்பிடுங்க, செய்து உப்பு புளிக்காரம் சேர்க்கக்கூடாது, அதுதான் ஒரு மருத்துவத்துக்கு தேவையானது.
ம்.
இப்பொழுது இது சேர்க்கக்கூடாது, அது சேர்க்கக்கூடாது, யாருக்கும் அந்த நோய் வந்திருக்கும், அவங்களுக்கு முள்ளங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஒரு மஞ்சக்காமலை வந்திருக்கா, அதிக நீர்க்கட்டி தேவை, அது உஷ்ணமாக இருக்குதுன்னும் போது முள்ளங்கி சாறு கொடுங்கன்னு சொல்லுவோம். அப்போ வைத்திய ரீதியாக அதை சொல்லும்போது அந்த நேரத்தில் கொடுக்காத போனால் அவனோட நிலை என்ன ஆகும்? ஆகையினால சமூக ரீதியாகவும் நம்மளுடைய அடுத்தவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு இல்லாமல் உங்களை நீங்கள் பாதுகாப்பதற்கு எந்த நெறிமுறைகள் உங்களை வழிபடுத்துமோ அந்த வழிபடுத்துகின்ற நெறிமுறையை ஃபாலோ பண்ணால் இந்த வராகி அம்மனுடைய பரிபூரண ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இந்த இடத்துல சொல்லணும்.
சரிங்க. இப்போ நிறைய பேர் கந்திருஷ்டிக்காக பூசணிக்காய் உடைக்கிறது, எலுமிச்சம்பழத்தை வெட்டி வந்து வீட்டுக்கு முன்னாடி குங்குமம் வச்சு வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சைடு சொல்றாங்க, பண்ணலாம் அப்படின்னு ஒரு சைடு சொல்றாங்க. இது பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
இதே தான் சைவம் அசைவம் என்று வந்தது போல் ஒருத்தவங்க இருக்குன்னு சொன்னாங்கன்னா இன்னொருத்தவங்க இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னு கேட்டால் இன்று இல்லை, தொன்று தொட்டு.
ம்.
அது இல்லாத சயின்ஸ் என்ன சொல்லுது, சிட்ரிக் ஆசிட். சிட்ரிக் ஆசிட் இன்னும் கண்ணு தெரியாத இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சொட்டு இப்போ எலுமிச்சம்பழத்தை போட்டிங்கனாவே கண்ணு பளிச்சுன்னு தெரியும்.
ம்.
இது எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது. ஒரே ஒரு சொட்டு தான் போடணும். அந்த ஒரு சொட்டில் அந்த மேலே இருக்கிறது எல்லாத்தையும் க்ளீன் ஆகிடும். அது ஒவ்வொரு கண்லேயும் ஒவ்வொரு சொட்டு. மகத்துவமான மருத்துவம் அது.
ம்.
இப்போ உடம்புல இருக்கிற ஏதாவது பிரச்சனைனா அதுக்கு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஊற்றி அதை குளிச்சாவே உடலில் இருக்க சென்சிட்டிவ்லாம் நல்லா ஒர்க் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது கந்திஷ்டி என்பது என்னன்னு கேட்டால் போட்டி பொறாமை. நாங்கள் எங்கே பார்ப்போம்னா சுக்கிரன் உச்சத்தில் இருந்து அது வந்து ஹையில் இருந்தால் அகங்காரம் அதிகமாகும்.
ம்.
மனம், புத்தி, சித்தம், அகங்காரன்ற 4 அந்த காரணத்தில் சுக்கிரன் வந்து சுக்கராச்சாரியார்ல, அவர் வந்து ஆக்ரோஷத்தில் இருக்கும்போது நான்ற அகங்காரம் வர்றவங்களுக்கு வந்து அந்த நிலைப்பாடு வந்து மாறும்.
ம். ம். ம்.
அப்போ கந்திஷ்டியும் உருவாகும்.
ம்.
அப்போ உருவாகும்போது என்ன மாதிரி உண்டானா ஒருத்தவங்க கஷ்டப்படுறவங்க அவங்க கூட இருந்தவங்க என்ன நினைப்பாங்க, நேற்று வரையும் இப்படி இருந்தால் இன்றைக்கி பேசுகிறத பாருன்னு நினைப்பாங்களா இல்லையா?
ஆமா.
அப்போ வந்து மனம் மாறும்போது அந்த கந்திஷ்டி தானாகவே வந்து விடும். நெகட்டிவ் பாயிண்ட் நல்லா பாசிட்டிவாக இருக்கும்போது நல்ல வார்த்தைகள் பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் கொடுக்கும்போது அந்த இடத்துல தோய்வு விழும்.
ம்.
அதை வந்து எப்படின்னா நம்மளுடைய உடம்பை சுற்றி 3 ஆராஸ் இருக்குது, அதுக்குன்னு ஒரு கேமரா இருக்குது.
ம்.
அந்த கேமராவில் பார்த்தா நம்மளுடைய வேவ்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியும்.
ம்.
இது சுத்தமான வேவ்ஸாக இருந்தால் மேலிருந்து கீழே வரையும் அந்த ஆராஸ் எப்படி இருக்குன்னா சரியான நிலையில் இருக்கும். எங்கெங்கே நம்மளுடைய மனம் பாதிக்கப்பட்டிருக்கோ, உடல் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்துல கட்டு விழுந்தது மாதிரி அது காட்டும்.
ம்.
அதை சரி பண்ணுறதுக்காக வேப்பிலை அடிப்பாங்க.
ஆமா.
வேப்பிலை அடித்து அந்த ஆராசை சரி பண்ணுவாங்க. அதே நேரத்தில் கண் திருஷ்டியில் ரொம்ப முடியாத ஒரு பக்கம் வீக்கம் இல்லை, குழந்தைக்கு பால் கொடுக்க முடியல, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, நல்லா இருந்தால் உடம்பு அப்படியே வீங்கி போச்சு போது அது மாதிரி இருக்கும். ஒரு குழந்தை நல்லா இருக்கும், வாழ்வாழ்னு கத்திக்கிட்டே இருக்கும். ஒருத்தவங்க கையில் தூக்கியிருப்பாங்க, அவங்க குழந்தை இல்லாதவங்களா இருப்பாங்க, அவங்க கையில் அவங்க கொடுப்பாங்க. ஆனால் நல்லா இருக்குன்னு அவங்க கொஞ்சுவாங்க, வேறு எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அவங்கள அறியாமலேயே அந்த திருஷ்டிங்கிற ஒரு ஏக்கம் அங்கே வந்து நெகட்டிவாக வந்து உட்காரும். அப்படி உட்காரும்போது நம்ம என்ன செய்யணும்னா, பொதுவாக ஆதி காலத்துலேருந்து எலும்பிச்சம்பழம், ஏன்னு கேட்டால் ராஜக்கனி அது. அந்த ராஜக்கனியை நம்ம பயன்படுத்தும் போது எப்பேற்பட்ட துஷ்ட சக்திகளாக இருந்தாலும் அதை வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுறது, நீ அன்பால் எடுத்து அதுக்கிட்ட உபதேசம் நீ சொல்லிட்டு, நான் வந்து உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், இது உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்களே எனக்கு வந்து துணையாக இருந்து என்னை சுற்றி நடக்கிற விஷயங்களை பாதுகாக்கணும்னு அதுக்கிட்ட நீங்கள் சும்மா சாதாரணமே சொல்லலாம். சில பேர் ஓம் நமச்சிவாயா 108 முறை சொல்லி தலையை சுற்றி தலைமாட்டில் வைக்கிறது உண்டு. அப்போல்லாம் தலைமாட்டில் வைப்பாங்க, வீட்டு வாசலில் வைப்பாங்க, பூஜை அறையில் வைப்பாங்க. இப்போல்லாம் கட் பண்ணி தூக்கி வெளியில் போடுறாங்க. 4 திசையிலும் போடுவாங்க. அந்த 4 திசையிலையும் வந்து கட் பண்ணியும் போடுவாங்க, காலால் மிதிச்சும் போடுவாங்க. இப்படியெல்லாம் நடக்கும் அது. அதே நேரத்தில் தேங்காயை எடுத்து சுற்றி அதை கொண்டு போய் விநாயகர் கோயிலில் உடைக்க சொல்லுவோம், முச்சந்தியில் உடைக்க சொல்லுவோம். அப்படியும் அதுவும் திருஷ்டி இதாகும். எல்லாமே திருஷ்டி பட்டுன்னு இவங்க உள்ளே இருக்கிறவங்க நினைக்கிறாங்கல்ல, எனக்கு என்னமோ ஆயிடுச்சு என்னமோ ஆயிடுச்சுன்னா, சரிம்மா ஒரு தேங்காய் எடுமா போய் போட்டு உடமா. ஆனால் இவங்க ஆக்ரோஷத்தில் அந்த தேங்காய் உடச்சி அது அப்புறம் கேட்பாங்க, அம்மா உடஞ்சேன், தலை மாத்திரம் உடஞ்சிது, இதெல்லாம் உடையில, இது செதறி போச்சு, தேங்காய் உடையில நழுவி போச்சு, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அவங்கள எப்படியாவது திருப்திப்படுத்தணும்னு ஒற்றுமா, அப்போ உனக்கு அது திருஷ்டி இருக்குன்னு நினைக்கிறேன் அவங்க நினைப்பாங்க. அதனால தான் அது மாதிரிலாம் கேட்பாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், சரி ஒரு வாரம் விட்டுரு, அடுத்த வாரம் வியாழக்கிழமையில போ, நீ என்ன கிழமையில பிறந்து அதுக்கு வெள்ளி செவ்வாய் போ, இல்லை விநாயகருக்குள்ள முக்கியமான நாள்னா அன்னைக்கு போ, போயிட்டு விடிய காலைல போயிட்டு குளிச்சு முடிச்சு சாமியில் அந்த இவங்க பாடியின் ஆராசை அந்த கோவிலில் வச்சிருக்கோம்ல, பிராண பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த ஆராஸ்குள்ளே அனுப்பிடுவோம். அதுக்குள்ளே சுற்றி என்னை விட்டு போச்சுடான்னு கையில் எடுத்து தானே போகிறாங்க. வீட்டில் தேங்காயா போட்டு உடச்சிருவான்னு தூக்கி உடச்சோன்னா அவங்க மனசில் இருந்த அந்த இறுக்கம் தெரிச்சு போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா தானாகவே அவங்க திருப்தியாக வீடு வந்து சேருவாங்க. அதுக்கு பிறகு இந்த நெத்தியில் வந்து திருநூறு பூசுறதும் குங்குமம் வைக்கிறதும் இதெல்லாம் வச்சோன்னா நம்மளுடைய மையப்புள்ளியை கையை வச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த திருஷ்டி பரிகாரங்கள் போகும். நெத்தி புருவத்தை சரி பண்ணுவதற்கான பல விட விஷயங்களில் இது ஒன்று. எலுமிச்சம்பழம், தேங்காய் ஒன்று, வேப்பிலை அடிக்கிறது ஒன்று, முந்தானியில் ஒரு காசை வச்சு இல்லை முந்தானியை வெறும் முடி வச்சு போட்டு அதை வந்து அடிப்பாங்க.
கொல்லிக்கட்டையில் நெருப்படுத்து அந்த கொல்லிக்கட்டை மூலமாக சுற்றுவாங்க. எது செஞ்சாலும் அந்த யார் பாதிக்கப்பட்டாரோ அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுடைய உடலை சுற்றி தான் செய்வார்கள்.
ம்.
முச்சந்தி மண்ணை எடுத்துகிட்டு வருவாங்க, 2 மிளகா எடுப்பாங்க, கொஞ்சம் உப்பு எடுப்பாங்க.
ஆமா.
அதை எடுத்து வச்சுக்கிட்டு தலையை 3 சுத்த முன்னும் பின்னும் சுற்றி அதை வந்து காரி துப்புன்னுவாங்க.
ம்.
காரி துப்புனோன்னு கொண்டு போய் எரியிற நெருப்பில் போடுவாங்க.
ம். ம்.
ஆனால் அதில் ஒரு அதிசயம் என்னென்னா, ஒரு மிளகா நெருப்பில் பட்டுச்சுன்னா அப்படியே படபடன்னு நெப்பு உப்பும் அதுவும் பட்டுச்சுன்னா படபடன்னு வெடிக்கும்.
ஆமா.
ஆனால் அந்த கந்திஷ்டி இருக்கிறது உண்மைதான் என்பதற்கு பார்த்தீங்கன்னா போட்டால் ஒன்றுமே தெரியாது.
ம்.
இதை நீங்கள் எங்கே பார்க்கலான்னாக்க, ஒரு அம்மனுடைய கோவிலில் மூட்டை மூட்டையாக மிளகாயை கொண்டு கொட்டுவாங்க.
ம். ம். மாசாணி அம்மனா?
ஆமாம், கொண்டு போய் கொட்டும்போது பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் கொண்டாந்து கொட்டுறாங்களோ யாருக்கும் நெடியேறாது.
ம். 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 ம்.
ஆனால் ஒரு சிலருக்கு நெடியேறும்.
ம்.
அவங்க நெகட்டிவ்ல இருக்காங்க, அதனால நெடியேறும்.
ம்.
அந்த பாசிட்டிவ் இருக்காங்க, அதாவது ஒரு நிலையாகி அந்த அம்மன் மீது முழு சக்தியும் எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு வராது.
ம்.
அதுதானேன்னு அலட்சியம் பண்ணாங்கன்னா அவங்கள வந்து தொலைச்சி கட்டிடுவாங்க.
ம்.
அதனால எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் மன திருப்தியோட, மன ஒப்புதலோட, சலசம் இல்லாத சலனம் இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவள் தான் வாராகி அம்மன். அது ஏன்னு கேட்டால் அதோடைய சக்தி வந்து அனுபவிச்சே தான் தெரியும், சொன்னால் புரியாது அவங்கள.
ம்.
ஒரு நீ ஒன்று வேண்டாம், கணவனுக்கு உடம்பு சரியில்லையா, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா, கொஞ்சோண்டு திருநீறு எடுத்துக்க, வாராகி அம்மனை நினச்சிக்க, மனசில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நின்னோன்னா அது வந்து முன்னாடி நிற்கிறது மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அதை நினச்சிட்டு நெத்தியில் பூசி பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணியை கொடுங்க, சரியாக போயிடும். தண்ணியில் வந்து வாராகி அம்மனை நினச்சி அது மேலே ஒரு கையை மேலே கீழே வந்து லெஃப்ட் கையை வந்து கீழே வச்சிடணும், இடது கையை வலது கையை மேலே வைக்கணும்.
ம்.
ஒரு டம்ளர் தண்ணியில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வாராகி அம்மனை வந்து போற்றி சொன்னாலும் சரி, சரணாகதி அடைஞ்சது மாதிரி சொன்னாலும் சரி, அதோட ஸ்லோகங்கள் எது சொன்னாலும் சரி, ஓம் நமோ நமகன்னு சொல்கிற மாதிரி அதையும் நமோ நமகன்னு சொல்லி அம்மனுடைய பேரை சொல்லி சொன்னாலும் சரி, எப்படி சொன்னாலும் அந்த உச்சாடனம்னு சொல்லக்கூடிய வார்த்தையின் மூலமாக மனதை தூய்மைப்படுத்தி அந்த சக்தியை உள்வாங்கினா நம்ம நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ்க்கு வருவோம்.
ம். ம்.
அதுதான் திருஷ்டி பரிகாரம்னு சொல்கிறதுமா.
சரிங்கய்யா. இப்போ இந்த மிளகாய் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் சொன்னீங்கல்ல, அதே மிளகாய் வந்துட்டு நான்வெஜ் ஏதாவது சமைச்சு எடுத்துட்டு போனா அதுல ஒரு கறிக்கட்டையும் மிளகாயும் போட்டு அனுப்புவாங்க. அமானுஷ்யமா எதுவும் நடக்கக்கூடாது, பின்தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ப்ரொசீஜர் பண்றது எதுக்காக?
அதாவதுமா, நமக்கு வந்து உடல் கட்டு ஜபம்ங்கிறது முருகப்பெருமானுக்கு தான் கொண்டு வந்தாங்க.
ம்.
விநாயகருக்கு அகவல் கொண்டு வந்தாங்க.
ம்.
முருகப்பெருமானுக்கு சொல்லும்போது காற்று தேவர்களை கடுஞ்சிறை விடுத்தா கந்தா குகனே கதிர்வேலவனே கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா சங்கரன் புதல்வா அந்தி சாமத்தில் அந்தி சந்தியில் வரும்போது ஒரு துஷ்ட காற்று ஒன்று இருக்குது.
ம்.
அந்த துஷ்ட காற்று முச்சந்தியில் தான் இருக்கும்.
ம்.
4 பேரும் கொண்டாந்து முச்சந்தியில் மந்திரிச்சு அது தலையை சுற்றி கொண்டாந்து அதை மந்திரிச்சு போட்டாங்கன்னு போடுவாங்க. அங்கே கொண்டாந்து போட்டுருவாங்க. அப்படி போடுறதுல அங்கே ஒரு கெட்ட காற்று தானே இருக்கும். இப்போ தேங்காய் நிறைய போட்டு உடைக்கணும்னா அந்த இடத்துல ஒரு ஸ்மெல் வரும்.
ம். ம்.
ஒரு எலுமிச்சங்காயாக கிடக்குன்னா அது ஒரு ஸ்மெல் வரும். இப்படி பல பொருள்கள் தன்னோட நிலை குலைந்து தன்னுடைய சுபாவத்திலிருந்து மாறும்போது அங்கே ஒரு காற்று உருவாகும்.
ம்.
அந்த காற்று போல தான் வானமண்டலத்தில் எங்கெங்கெல்லாம் டிராஃபிக் ஜாம் ஆகுது, முச்சந்தியாக இருக்குதோ அங்கே 3 விதத்துலேயும் காற்று வந்து உள்ளே வரும்போது அந்த நேரத்தில் இவங்க வந்து மாமிச உணர்வு அதை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா இவங்க எதுவும் பயந்துடக்கூடாது என்றதுக்காக விளக்கமாறு துகள் ஒரு இதில் பிச்சு போடுவாங்க, கறிக்கட்டை ஒன்று போடுவாங்க.
ம். ம். ம்.
அது இதை ரெண்டும் போட்டு எடுத்துகிட்டு போன்னு சொல்லி அனுப்புவாங்க, பையில போட்டு அனுப்புவாங்க.
ம்.
இவங்களுக்கு தெரியாதையே போட்டு அனுப்புவாங்க.
ம்.
அப்போ பார்த்தாக்கா அவங்கள தன்னறியாத மனசில் ஒரு தைரியத்தை உண்டு பண்ணிடுவாங்க.
ம்.
அந்த தைரியத்தை பிரகாரம் போவாங்க. அப்படி போகலை, ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நீ ஏதாவது பொருளை எடுத்துகிட்டு போனியா, முச்சந்தி வழியாக போனியா, அங்கே தான் உனக்கு பிடிச்சிச்சின்னுவாங்க.
ம். ம்.
ஏன்னு கேட்டால் எங்கேயோ ஒரு இடத்துல நெகட்டிவ் பாயிண்ட் வரும், அது முச்சந்தியில் தான் இருக்குன்றது இவங்களுக்கு தெரியும்.
ம்.
அதனால தான் கந்தசஷ்டி கவசமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து விநாயகர் அகவலாக இருந்தாலும் சரி, அதில் அப்படியே இந்த காற்று தேவர்கள் கடிஞ்சிரை விடுத்தாயின்றது வந்து அந்த காற்று வந்து அந்தி சந்தி பொழுதுலையும் அதான் அகால காரணங்கள்னு சொல்லுவோம். அது நம்ம குளிகன் இது மாதிரி இருக்குது, மாந்தி இது மாதிரி ஒரு கிரக நிலைகள்லாம் இருக்குது. இதை எல்லாத்தையும் நீ நினைக்கிறத விட வராகி அம்மனை நினச்சினாக்க எல்லாமே இதுக்கு அடக்கம், இந்த சக்திக்கு தான் அது அடக்கம்.
ம்.
ஏன்னு கேட்டால் அதுக்கிட்ட கோபமும் வச்சுக்க முடியாது. ஒரு மனித நிலைக்கு அப்பாற்பட்ட நிலையில் ஆக்ரோஷமாக நீ குரோத நிலைக்கு போக முடியாது, அது கட்டு போட்டுரும். நீ அன்பான நிலையில் இருந்தால், சரியான அன்பாக இருந்தால் அந்த அம்பாளுடைய அனுகிரகம் உன்னுடைய உச்சந்தலைக்கு எடுத்துகிட்டு போகும், உச்சிக்கு கொண்டு போயிடும்.
ம்.
பொய் நடிப்பு இருந்தால் அன்னைக்கு கண்ணால் பார்க்கலாம், அவங்க அந்த பொய் வேஷம் போட்டவங்க அவதிக்கு ஆளாவாங்க.
ம்.
இந்த வராகி அம்மனுடைய சக்தி அப்படிப்பட்டது. இன்னும் எந்த தெய்வத்தின் பேரை சொல்லி யார் எது செய்தாலும் அவரவர்களுடைய மனோநிலையை பொறுத்ததே தவிர, காலநிலையை பொறுத்ததே தவிர, இது வந்து அதை சரி பண்ணுவதற்கு தான் இது மாதிரி திருஷ்டி பரிகாரங்களுக்கு உள்ள உபகரணங்கள் நம்ம மூதாதையர்கள் காலத்திலேருந்து பழக்கத்தில் வர்றது.
ம்.
அதுதான் இப்போ உள்ளவங்க ஒரு சிலர் செய்கிறாங்க, ஒரு சிலர் செய்ய மறுக்கிறாங்க. அது அவரவர்கள் அனுபவத்தை பொறுத்து, அவங்க வாழ்க்கையின் தரத்தை பொறுத்தது. அது நம்ம எதுவும் அவங்க இஷ்டத்துக்கு தான் அதை விட்டுடணும்.
சரிங்க. இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்திலேயே பிளாக் மேஜிக் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கா? உங்களுக்கு பண்ணிருக்காங்களா பண்ணலையா? பில்லி சூனியம் ஏவல் பண்றாங்கல்ல, ஒரு ஜோதிடர்கிட்டயே அதை எடுத்து கொண்டு போய் ஜாதகத்தை கொடுத்து எனக்கு யாராவது இந்த மாதிரி ஏவல் பண்ணிருக்காங்களான்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அவங்களும் ஜாதகத்திலே கணிச்சு சொல்றாங்க ஆமா அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஜாதகத்துல கணிக்க முடியுமாங்கய்யா?
அதாவது ஒரு செயலுக்கும் இன்னொரு செயலுக்கும் 6 நிமிஷம் எடுத்துக்கும். அந்த குளிகன் மாந்தின்றது நாங்கள் வந்து ஒரு கேரளாவிலாம் பார்த்தீங்கன்னா மாந்தியை வச்சு தான் எல்லா காரியம் செய்வாங்க. அதுக்கு ஒரு நேரம் இருக்கும். இன்னென்ன கிழமையில் இந்த நிமிடத்தில் இந்த 12 நிமிஷம்தான் அந்த மாந்தியோட செயல்பாடு இருக்கணும். ஒரு குழந்தை 6 நிமிஷத்தில் பிறக்கணும். பிறக்காத 6 நிமிஷத்தை கலந்து பண்ணால் அது மாந்தி அங்கே பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். பிரேத சாபம். வாழணும்னு நினச்சிருக்கோம், வாழ முடியாது. திடீர்னு என்னன்னாக்கா அந்த உடலுக்கு தேவை தட்பவெட்ப நிலை கிடைக்காதனால அது உயிர் வெளியேறும். வெளியேறுனா ஒரு அகால நிலையில் போகிறதுனால, அந்த துடிதுடித்து போகிறதுனால அது என்ன செய்யணாக்க மேலேயும் போக முடியாது கீழே போக முடியாது, எதோடையும் கனெக்ட் ஆகாது, அது சுரண்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஜோதிட ரீதியாக நாங்கள் வந்து இந்த நேரத்தில் மாந்தி உள்ள நேரம் ஒரு ஜாதகத்தை நாங்கள் பார்க்குறோம். ஜாதகத்தை பார்க்கும்போது சனி, ராகு, மாந்தி 3 கிரகம் இருந்தால் நம்ம ராத்திரியில் தூக்கம் வர மாட்டேங்குதா, ராத்திரியில் வந்து மிரட்டுதா, பயமுறுத்துதா, நீங்கள் பயப்படுறீங்களா, இல்லை யாரையாவது ஏதாவது செய்யணும் போல தோணுதா? ஆமாம் சாமி இப்படி தான் பண்ணுது. கல்யாணம் நடக்கிற நேரத்தில் கரெக்டாக யார் ஜாதகத்துலேயே ராகுவும் சனியும் சேர்ந்துருக்கும். இந்த மாந்தி வர நேரத்தில் அவங்க காலத்தை வச்சுக்கிட்டாங்கன்னா அகால காலமாக அவன் வர்றதுனால சம்பந்தமே இல்லாத பிரச்சனையாக மாறிடும். எப்படியா எல்லாமே நாங்கள் உண்மையெல்லாம் சொல்லிட்டோம், இப்படி தான் இந்த சூழ்நிலைன்னு எல்லாம் ஏற்றுக்கிட்டு இங்கே வந்தாங்க. வந்த நேரத்தில் எங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னு அங்கே முடிஞ்சோடனே இங்கே எங்கள்கிட்ட ஓடியாரும்போது சொல்லுறேன், ஏப்பா சரியான குளிய நேரத்தில் இது மாதிரி பண்ணியிருக்கியாப்பா, நல்ல விஷயந்தான், நல்ல விஷயம் குளிய நேரத்தில் செஞ்சால் நிறையா வரும். ஆனால் சண்டையே அங்கே வளர்த்தேன், நான் வளர்க்கலைங்க, குறுக்க அப்படியே திடீர்னு வந்துச்சு. அம்மா மின்னல் ஆன்னு சொல்கிறாங்கல்ல வடிவேலோட ஜோக்கில், அது மாதிரி யார் வர்றதும் தெரியாது போகிறதும் தெரியாது, அதிர்ச்சிக்கு ஆளாகிடும். அதில் அந்த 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 சிரிப்பில் கூட ஒரு விசேஷமாக இருக்கும். அவன் மாட்டிலே சாப்பிட்ருவான் பொண்ணை பெற்றவன். ஏன்னா எல்லாரும் ரெடியாக இருப்பாங்க. ஆனால் ஒருத்தவங்க மாத்திரம் வாமா வாமான்னு கூப்பிடுவான். இதே போல தான் இயற்கையில் கிரகங்கள் ஜோதிடத்தில் சிறப்பாக இருக்கும். அந்த சிறப்பாக இருக்கிறத என்ன பண்ணுனாக்க அன்றைய காலகட்டத்தில் எந்த நேரத்தில் அந்த குளிகன் அந்த மாந்தி நிற கிரகம் உள்ளுக்குள்ளே வருதோ, சிலர் குளிகன்வாங்க, சில பேர் மாந்தின்வாங்க. ஆனால் அது அகால நேரம்னு பேர். அது எப்போ வருதோ அந்த நேரத்தில் எந்த சம்பவமும் நல்லதாக இருந்தால் கெட்டதாக மாறும், கெட்டதாக இருந்தால் நல்லதாகும். இப்படி தான் நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாடும் அவங்கவுங்க நிர்ணயிக்கிறதுக்கு அல்லாமல் ஜோதிட கணக்கிலேயே பார்த்துடலாம். இத்தனை மணிக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு இது மாதிரி சம்பவம் ஆரம்பிச்சது, இன்னும் முடியல. அது என்ன செய்யணுனாக்க அவங்களுடைய திசாபுத்தி அந்த பலனை பார்க்கும்போது 6ஆம் இடத்துல ஆரம்பிக்கும். அந்த கிரகம் 6ஆம் இடத்துல இருக்கும். கோச்சாரப்படி இப்போ 8ல் போய் நிற்கும். அந்த போனதையே அந்த பிரச்சனை தான் முடிஞ்சிச்சு, அது எப்படியா இங்கே வந்ததுன்னு கேட்பாங்க. அப்படி கேட்டிங்கனாக்க தொடர் பிரச்சனையாக மாறிவிடும்.
அதனால் ஊரை விட்டு ஓடுறது, வெளிநாடுகளுக்கு போகிறது, இதெல்லாம் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் உருவாக்குறது கந்திஷ்டி, ஓமல், பில்லி, சூனியம், ஏவல், இது மாதிரி இந்த ஊரை விட்டு தொலைச்சிடுறேன் பாருன்னு சொல்லிட்டு அதுக்கும் என்ன பண்ணுவாங்கன்னாக்க ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள்ல நல்ல வார்த்தை, தவறான வார்த்தைகள் இருக்குல்ல, அப்படியே தொடர்ந்து ஒரே வார்த்தையை வந்து நெகட்டிவ்லேயே போடுறது.
ம். ம்.
அப்படி நெகட்டிவ்லேயே போடும்போது பார்த்தீங்கன்னா அது என்ன ஆயிடுனாக்க ஒரு விஸ்வரூபம் இருக்கும்.
ம்.
அப்படி தான் நம்மளுடைய எண்ணங்கள் வந்து விஸ்வரூபம் எடுத்து வேறொரு நிலைக்கு போகும்போது அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இந்தந்த தெய்வங்களை நீங்கள் வழிபட்டால் இது வந்து நம்ம சரி பண்ணோம். ஒட்டு மொத்தமாக விநாயகர், முருகர், வராகி அம்மனை நீங்கள் மனதில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாதுன்னு இந்த திருஷ்டி பரிகாரத்துக்கு நான் சொல்லி விட்டுருவோம்மா.
நிச்சயமாங்கய்யா. உங்களோட நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி ஐயா.
நன்றி. வாழ்க வையகம்.